நான் போன வாரம் ஒருத்தர் ஏதோ ஒரு அறக்கட்டளை பேர்ல இருக்கிற ஒருத்தர் மகாவிஷ்ணுன்னு சொல்லி ஒருத்தர் சென்னையில அசோக் நகர்ல கவர்மெண்ட் ஸ்கூல், மகளிர் ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல மோட்டிவேட் ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கிறாங்க. இவர் ஏன் கூப்பிடுறாங்க அப்படின்னா, இவர் யாராருக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமானவர்னா இந்த மகாவிஷ்ணுங்கிறவரு இப்ப இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்களுக்கு ஒரு நெருக்கமானவர், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமானவர், போட்டோலாம் வச்சிருக்காரு. அதை பார்த்துட்டு நீங்க வாங்க, ஏதோ ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்காரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. இல்லைன்னு அவங்க வந்து கூப்பிட போறாங்க. இவரும் போய் பேசுறாரு. பேசுறதுல வந்துட்டு அவர் எல்லாம் பேசுனது எல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அவர் பேசுனது சரின்னு நாங்க சொல்ல வரல. நாங்க என்ன சொல்றோம், உங்களோட ஆள் தான் சொல்றோம், திமுகவுடைய பி டீமா இருப்பாரு நாங்க சொல்றோம். அவர் பேசின ஒரு சில விஷயங்கள் நாம ஏத்துக்கலாம். மறுபிறவி பத்தி பேசுறாரு, மறுபிறவி, மறு ஜென்மம், முன் ஜென்மம் அதை சொல்றாரு. அதே மாதிரி பாவம் புண்ணியம் பத்தி பேசுறாரு. மாணவர்கிட்ட மறுபிறவியும் பாவம் புண்ணியம் சொன்னா தப்பா? நீ பக்கத்துல இருக்கிற பையனை கிள்ளி வைக்காத, சாமி கண்ணை குத்திரும், பாவம் இது. நீ உன்னோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து பென்சிலையோ பேனாவோ திருடிராத, திருட்டு பாவம் அது. இந்த பையனுக்கு ஏதாவது ஒரு உதவி செய், அந்த பையன் ஏதாவது சாப்பாடு கொண்டு வரலன்னு நீ அவனுக்கு சாப்பாடு கொடுத்துருப்பான், நிச்சயமா உனக்கு புண்ணியமா போகும். இது புண்ணியம். பாவம் இது புண்ணியம் இதுன்னு மாணவர்கிட்ட சொல்றது தப்பா சார்? என்ன தப்பு? மறுபிறவி, நீ இப்படி பண்ணினா இந்த ஜென்மத்தில் நீ தப்பிச்சிடலாம்ப்பா, நீ வெறி பலசாலியா இருக்கலாம், ஆனா அடுத்த ஜென்மத்தில் நீ நாசமா போயிருவ. இது சொல்றது. போன ஜென்மத்துல இவன் என்ன பாவம் பண்ணானோ இந்த ஜென்மத்துல இதையெல்லாம் அனுபவிக்கிறான். போன ஜென்மம், இந்த ஜென்மம், மறு ஜென்மம், இதையெல்லாம் மனுஷனை வந்துட்டு பக்குவப்படுத்துறதுக்காக தான் சொல்லி வச்சிருக்காங்க. அது இருக்குது இல்லைங்கிறது ரெண்டாவது, அது அறிவியலுக்கு ஒவ்வாதோ ஒவ்வாத நல்லதோ தெரியல. ஆனா வந்து மனிதனை பண்படுத்துவதற்காக இந்த வாசகை சொல்றாங்க. ஆனா இது என்னங்கிறாங்க, இது மூட நம்பிக்கை. இதே மாதிரி இன்னொன்னு, அதே 5ஆம் தேதி ஒரு தனியார் பள்ளியில ஒரு விஷயம் நடக்குது. ஆசிரியருக்கு பாத பூஜை பண்றாங்க. ஆசிரியர்களுக்கு குருவா நினைச்சு மாணவர்கள் பாத பூஜை பண்றாங்க. அது உடனே வீடியோ வைரல் ஆகுது. வைரல் பண்றதுல யாருன்னு இருக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி நான் சொன்ன சம்பவம், இந்த சம்பவம், இதெல்லாம் வைரல் பண்றது வேற ஏதோ பிரச்சனையை திசை திருப்பதற்காக வைரல் பண்றான். இந்த மாதிரி விஷயத்தை ஒண்ணுக்குமே ஆகாத விஷயத்தை வைரல் பண்ணுவான். இப்படி இதை வைரல் பண்றான். பாத பூஜை நடந்தது தப்பு, இதை எப்படி இந்த ஸ்கூல்ல அனுமதிச்சாங்க அப்படின்னு வைரல் ஆகுது. உடனே அது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பொங்குறார், குதிக்கிறாரு. எப்படி இது, என்னையா கலாச்சாரம் இது? ஆசிரியருக்கு ஒரு மனுஷனுக்கு போய் கால் கழுவி பாத பூஜை பண்றதா? பாத பூஜை பண்றது இதெல்லாம் ஒரு கலாச்சாரமானு கேட்கிறாரு. நாங்க கேட்கிறோம், சரி இது கலாச்சாரம் இல்ல, உங்களுக்கு இந்த கலாச்சாரத்தை பத்தி தெரியாது. நாங்க கேட்கிறோம், போன 6 மாசம் முன்னாடி நாங்குநேரியில சக மாணவனை ஜாதி அடிப்படையில் வெட்டுறான். இது என்னைய கலாச்சாரம்? மாணவனை ஜாதியை சொல்லி நீ ஜாதி ஒழிச்சிட்ட, அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டீங்கிறீங்களா? ஜாதி பேரை சொல்லி சக மாணவனை வெட்டுறான். இது என்ன மாதிரியான கலாச்சாரம்? இங்க பக்கத்துல ஒரு பெரம்பலூர் நினைக்கிறேன், 16 வயசு பையன், +2 மாணவன். அந்த மாணவனை சர்மிளாங்கிற ஒரு டீச்சர், அவங்க 26 வயசு, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யூன்யமா பழகினாங்களாம். +2 முடிச்சு அந்த பையன் வேற ஒரு காலேஜுக்கு போக போறான். இந்த அம்மா வேற ஒரு கல்யாணம் பண்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கல்யாணம் நிச்சயம் ஆயிடுது. இந்த பையன் இறந்துடுறான், தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறான். காரணம் என்ன? இந்த அம்மா என்னை கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லிச்சு, என்னை கல்யாணம் முடிக்காம என்னை ஏமாத்திட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் முடிக்க சொல்லி அந்த பையன், 16 வயசு பையன், +2 மாணவன் தற்கொலை பண்ணிக்கிறான். ஒரு டீச்சரு ஒரு மாணவனை லவ் பண்றது என்ன கலாச்சாரம்? என்ன கலாச்சாரம்? இதே ஒரு விஷயம் நடக்குது. ஒரு சேனல் அல் கஸ்பா அப்படின்னு சொல்லி ஒரு சேனல், அந்த சேனலுடைய உரிமையாளர் என்னமோ ஒரு அகமது, அனிஸ் அகமதுன்னு சொல்லி ஒரு நபர். அவன் என்ன பண்றான், ஒரு 4 பெண்களை வர சொல்றான், இஸ்லாமிய பெண்களை. அவங்க பர்தா அணிஞ்சிருக்கிறாங்க. அந்த பெண்களை வர சொல்லி ரோட்ல வர்றவங்க, அந்த ரேஸ் கோர்ஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அதிகமா புளோட்டிங்ல இருப்பாங்க. கார் பைக் போகுதோ இல்லையோ, அந்த ரேஸ் கோர்ஸ்ல மக்கள் நடமாட்டம், பெண்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கும். அவங்கள இந்துக்களை பார்த்து, பெண்களை பார்த்து குறுக்காட்டுறது. நீங்க ஹிஜாப் போட்டா என்ன அழகா இருப்பீங்க தெரியுமா? வேணா ஹிஜாப் சேலஞ்சுன்னு சொல்லி நாங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம், பாருங்க அங்க டிவி இருக்கு. நீங்க ஹிஜாப் சேலஞ்சுக்கு நீங்க வர்றீங்களா, நீங்க தயாரா அப்படின்னு கேட்கிறப்ப நம்ம இஸ்லாமியர்களை போய் நீங்க வேற ஏதாவது சொன்னீங்கன்னா ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா இந்து பெண்களை அவங்க வந்துட்டு அப்பாவிகள், சகிப்புத்தன்மை மிக்கவர்கள். ஹிஜாப் தானே, எத்தனையோ ட்ரெஸ் போடுறனால சரி ஹிஜாப் தானே போடு அப்படி யதார்த்தமா ஒரு சில பெண்கள் முன் வந்து ஹிஜாப் போட்டுக்கிறாங்க. அது போட்டதுக்கு அப்புறம் பர்தா போட்டு ஏதோ எல்லாம் போடுறாங்க. எது ஹிஜாப் எது பர்தாப்னா பர்தான்னு நமக்கு தெரியும். அந்த ஹிஜாப் போட்டதுனால போட போடவே, ஏன் நீங்க எவ்வளவு கியூட்டா இருக்கீங்க, உண்மையிலுமே சொல்றேன், நீங்க அப்படியே அவ்வளவு சூப்பரா இருக்கீங்க, வர்ணனை வேற. ஐயா நாங்க கேட்கிறோம், எங்களுக்கும் தெரியும் ஹிஜாப் போட்டு வர்ற பெண்களை இதே மாதிரி நாங்க ஒரு சேனல்ல இருந்து போய் ஒரு வீடியோ வச்சுட்டு ஒரு இதே மாதிரி மகாவிஷ்ணு மாதிரி ஒரு நபர் கூட்டிட்டு போய் அதே மாதிரி நல்லா தாய்மார்கள் எல்லாம் பொட்டு வச்சுட்டு பூ வச்சுட்டு புடவையோட போற பெண்களை போய் நீங்க எந்த ஹிஜாப்பை கழட்டிட்டு நீங்க புடவை கட்டினா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், புடவை சேலஞ்ச், சாரி சேலஞ்ச் செய்யலாமா?
செஞ்சிடலாமா? எங்களால செய்ய முடியாதா? பெரும்பான்மையா இருக்கிறவங்க என்ன பொட்டு வச்சுட்டு பூ வச்சுட்டு குடும்பம் வச்சுட்டு மட்டும்தான் இருக்குமா? எங்களுக்கு அது செய்ய தெரியாதா? யோசிச்சு பாருங்க. இது எவ்வளவு பெரிய மொள்ள மாதிரித்தனம், முடிச்சு வைத்தனம், மோசடித்தனம். ஒரு இந்துவை, அப்பாவி இந்துவை ரோட்ல போறவங்களை குறுக்காட்டி நீ ஹிஜாப் போட்ட அழகா இருப்ப, போட்டதுக்கு அப்புறம் அழகா இருக்க, எவ்வளவு ஒரு முள்ள மாதிரித்தனம். ஆனா இதையெல்லாம் ஊடகங்கள் எதுவும் பேசாது, இதை பெருசா ஹைலைட் பண்ணாது.